Hello viewers, Thala Ajith Siva இயக்கத்தில் நடித்துள்ள திரைப்படம் விஸ்வாசம். இந்த திரைப்படம் கடந்த 10ஆம் தேதி உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆகியுள்ளது. மக்களிடம் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. வசூலில் சாதனை படைத்து வருகிறது. படத்தில் அஜித்துக்கு ஜோடியாக நயன்தாரா நடித்துள்ளார். மேலும் விஸ்வாசம் படத்தில் அஜித் விஜய் பற்றி மறைமுகமாக பேசியுள்ளார். இதை பற்றி ரசிகர்கள் பலர் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். ஆம், விஸ்வாசம் படத்தில் ஒரு சண்டை காட்சியில் அஜித் தன் மகளிடம் எத்தனை போட்டிகளில் ஜெயிச்சிருக்க என கேட்டார். அதற்கு அந்த சிறுமி 62 என பதிலளித்தார். அதற்கு அஜித் உடனே அடேங்கப்பா என கூறுவார். இந்த காட்சியை தான் அஜித் விஜய் பற்றி புகழ்ந்து பேசியுள்ளார் என ரசிகர்கள் கூறி வருகின்றனர். ஏனென்றால் விஜய் இதுவரை 62 படத்தில் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது 63வது படத்தில் நடிக்க ரெடியாகிவிட்டார். இதைதான் விஜய் பாராட்டும் வசனமாக ரசிகர்கள் கூறி வருகிறார்கள். மேலும் 1.5 வருடங்களுக்கு அஜித் திரையில் பார்க்காமல் இருந்த ரசிகர்களுக்கு இந்த திரைப்படம் கொண்டாட்டமே தான். விஸ்வாச திரைப்படத்துடன் ரஜினி நடித்துள்ள பேட்ட திரைப்படம் வெளியாகிறது. இந்த இரண்டு திரைப்படமே தற்போது வசூல் மழை பெய்து வருகிறது. விஸ்வாசம் திரைப்படத்தை சத்யஜோதி பிலிம்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. அதே போல் பேட்ட படத்தை சன் பிக்சர் நிறுவனம் தயாரித்துள்ளது. இந்த இரண்டு படங்களுமே வசூலில் நல்ல வசூலை பெற்று வருகிறது. இனி விடுமுறை நாள் என்பதால் வசூல் இன்னும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் விஸ்வாசம் திரைப்படத்தின் வசூல் விவரம் தெரிய வந்துள்ளது. உலகம் முழுவதும் விஸ்வாசம் திரைப்படம் 100 கோடி வசூல் செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இனி விடுமுறை நாட்கள் என்பதால் வசூலில் புதிய மைல்கல்லை விஸ்வாசம் தொடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.